அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிசா திங்களானு ஒரு நாற்பது கேரணங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிரும் பார்த்தா நீ நெத்தியில குங்கும போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளைங்களை ஸ்டிக்கர் போட்டு மாற்றாளுங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமேல் ஜென்மத்துக்கு நான் குங்குமம் வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நோஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னை பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்ல மாஸ்டர் அருமையா இருக்கு <laughs> <laughs> <laughs>

ம் எப்படி எல்லாரும் இவ்ளோ கேஷுவலா டீல் பண்றீங்க அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி வாழ்க்கையில எதுக்குமே சாந்தமா இருக்கணுமா டென்ஷனே ஆக கூடாது ஆனா இனிமே நீ இப்படி எல்லாம் வெளியே வராத இங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆக மாட்டாங்க வெளியில வரும்போது ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும் இல்லன்னா அக்கா கிட்ட சொல்லுவேன் அங்கிள் நல்ல காலம் இங்கிலீஷ்ல கூப்டியே தமிழ்ல மாமான்னு ஆ ரிலாக்ஸா கண்ணை திறந்து பாருங்க இது எத்தனை சொல்லுங்க பாப்போம் 4 அது எப்படி பார்க்காமே சொல்றீங்க டாக்டர் நீங்க யார் கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே நாலதான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டாரு டாக்டர் ராத்திரி போடும் போது வளரிட்டல நீங்க பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்குறது இல்லை மருந்தும் கொடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டல எப்படி அடிப்படுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிசி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்ட்ல உடன் பீஸ் அதை எடுத்து என் மண்டல யாரும் அடிச்சிட்டாங்க டாக்டர் பிசா கார்னர்லயா ஆமா டாக்டர் எப்போ சண்டே லாஸ்ட் சண்டேயா மண்டேல சண்டைலயா மண்டையிலயா டாக்டர் அடிச்சது சண்டையில டாக்டர் பட்டது மண்டையிலானே ஓ அப்போ சண்டையில அடிச்சது மண்டையில பட்டு டாக்டர் சண்டே அடிச்சு சண்டையிலேயே பட்டுடுச்சு ஆனா என் மண்டையில பட்டுச்சு ஆமா அடிச்சவன உங்களுக்கு அடையாளம் தெரியும் இதே சுருட்ட முடி இதே ரவுண்டு தலை இதே உடம்பு இதே ஹைட்டு இதே வெயிட்டு ஆனா நான் பார்க்கும்போது ஐஸ்பீட்ல திரும்பிட்டான் டாக்டர் என்னைக்கு இருந்தாலும் அவன் என் முன்னாடி திரும்பி நடப்பான் அன்னைக்கு நான் விட மாட்டேன் டாக்டர் அவனை பின்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு அடையலாம் தெரியும் ஆமா டாக்டர் முன்னாடி பார்த்தா தெரியாது தெரியாது டாக்டர் டாக்டர் பேஷண்ட் கியூர் ஆயிட்டாரு அவரை டிஸ்சார்ஜ் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க ஏன் டாக்டர் ரிவர்ஸ்ல போறீங்க வேண்டாம் டாக்டர் பாத்துட்டியா என்ன டாக்டர் இவ்வளவு காசு வாங்குறீங்க ஒரு கலர் டிவி வாங்கி வைக்கூடாதா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வச்சிருக்கீங்க அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்தா நல்லாவா இருக்கு இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்லை இப்போ கண்ணு இல்லாத குருடா இருக்கான் இல்லையா அது மாதிரி இவன் கலர் இல்லாத குருட அவ்வளவுதான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாக உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகிர்ந்து இல்லையா கம் லோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வருது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்கன்னா என்ன டாக்டர் தட்டு தடுமாறி வரீங்க காலையில நீங்களும் போட்டீங்களா ச்சே ஒரு சின்ன டிஸ்கஷன் உங்களை பத்தி எப்படி எனக்கு ஃபீஸ் ஏத்தலான்னு தானே ஐயா ஆடு மாடங்கிறதுல நாங்கள் ஃபீஸ் வாங்குறதே இல்லை

எப்பவுமே டாக்டர் எழுதுனாதான் புரியாது இப்ப பேசினாலே புரிய மாட்டேங்குது ஏன் பல பல புலம்பிட்டு எல்லாம் தெரியும் ஆனா கருப்பு இல்லையா தெரியும் அப்படித்தான் இனிமே நீங்க பாக்க போற உலகம் ஒரு புதிய உலகம் புதிய வானம் புதிய பூமி பட் பிளாக் அண்ட் ஒயிட்ல தட்ஸ் ஆல் என்ஜாய் புதிய வானம் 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 புதிய பூமி பூ

பச்சையில் இத்தினி பச்சை இருக்கா கலர் தெரியுற காலத்துல தெரியாம போச்சு அண்ணே கரும் பச்சையோ வெறும் பச்சையோ ஏதோ ஒரு பச்சை சொல்லுங்க அந்த மஞ்சள் பாடல் கட்டி இருக்குல்ல அதுக்கும் அந்த சிவப்பு பாடல் கட்டி இருக்குல்ல அதுக்கும் நடுவுல நிக்கிறதா பச்சை கலர் போடவே எனக்கு பச்சை கலர் தெரியுதுன்னு சொல்றா அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு நீ ஏண்டா உனக்கு நான் தெரியறேன் அந்த பொண்ணுங்க தெரியறாங்க அவங்க கட்டி இருக்கிற புடவைங்க தெரியுது அந்த புடவை கலர் மட்டும் தெரியுதா

உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க அவங்க போய் தப்பு தப்பா சொன்னீங்களே கூப்பிட்ட உடனே வந்துட்டாங்க. இனிமேல சந்தோஷமா இருங்க கூப்பிட்ட உடனே வந்து யாரு என்ன எனக்கு அமௌண்ட் தானே முக்கியம் அமௌண்டா நீ வீட்டுக்கு வாயா

அப்போ ஃபைனல் டெஸ்ட் வெச்சுக்கலாமா ஃபைனல் டெஸ்டா அங்க இருக்கு தோட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச பூ வந்து பறிச்சிட்டு வாங்க என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க சரி எனக்கு பிடிச்ச பூவை பறிச்சி வந்துட்டா நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலerun 얘 மனசுல இருக்கிற பூவோட கலerun ஒத்துப் போனா ஒத்துப் போனா லவ் பண்ணன்றீங்களா ஆஹா கல்யாணமே பண்ணிக்கலாம் ஐயோ என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்டா வைக்கிறீங்க நீங்க ஈஸியான டெஸ்ட்னு சொன்னீங்க ஈஸி தான் ஈஸி தான் ஐ வில் ட்ரை கலர் பூவா செலக்ட் பண்ண சொன்னாலே இங்க எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியுது எந்த கலர் செலக்ட் பண்றது இது என்ன கலர்னு தெரியலையே எனக்கு எனக்கு பிடிச்ச பிடிச்ச செலக்ட் இப்போ கடவு நான் செலக்ட் பண்ண போறேன் உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸ் நான் செலக்ட் ரெட் எஸ் இது ரெட் ரோஸ் ஆமா ரெட் ரோஸ் தான் ஏங்க

அவரை வெல்கம் பண்ண தான் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம் டேய் எம்டி வரும்போது கூட இருந்து காப்பாத்திர கலர் ப்ராப்ளம் பாக்கலாம் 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 டேய் கிருஷ்ணா

எனக்கு தெரிஞ்சு மெட்ராஸ்ல ரங்கராஜபுரம் இருக்கு ராயபுரம் இருக்கு அஸ்தினாபுரம் இருக்கு மாஸ்டர் இதெல்லாம் காலேஜ் பொண்ணுங்களோட கோட் வேர்ட் கொடுங்க நான் பாத்துக்கிறேன் பாத்துறா கோட் வேர்ட்ல ஆரம்பிச்சு பேட் வேர்ட்ல முடிய என்னது சாவித்ரி வெள்ளப்படையோட அய்யய்யோ சாவித்ரி என்ன இது என்ன ரெண்டு நாள் முன்னாடி புருஷனை பார்த்தேன் நல்லா தானே இருந்தாரு ஆமா ஆமா நேத்து போயிட்டாரு எப்படி ஃப்ளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியாக்கு வேலைக்கு போனானே இப்ப உன்னை எல்லாம் விதவாக்கிட்டு ஒரே போயிட்டானே சாவித்ரி

து இந்த கலர்ல ட்ரெஸ் போட்டு வந்தா நாய் துரத்தாம என்ன பண்ணும் ஏன் இந்த டிரெஸ்க்கு என்ன குறை சர்க்ஸ் கோமாளி மாதிரி இருக்கு முட்டாய் கலர்ல மிட்டாய் கலரா ஆஹா நான் அப்பவே நினைச்சேன் ஜவுளி கல் எடுக்கும் போது ஒரு மாதிரி பார்த்தான் டெய்லர் கல்ல ஒரு மாதிரி பார்த்தான் நம்ம பசங்க எல்லாம் சேர்ந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டானுங்க ஐயோ அண்ணே இப்ப நான் எப்படி தப்பிச்சு போறது எப்படி நீ கீழே இறங்கினா நாய் கடிச்சிடும் ஒண்ணு பண்ணு இப்படியே இந்த காமௌடி சோர் மேலேயே போனீனா கோயில் செவரு வரும் கோயில் செவரில் லெஃப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட செவரு வரும் பள்ளிக்கூட செவரிலே நேரா போனினா ஜெயில் செவரு வரும் அதுலயே நேரா போனினா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே கடல்ல குளிச்சிரு நல்ல டைரக்ஷன் ஆகுதே போப்பா